அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள்தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கிணிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா உரைநடை பகுதியில் வள்ளற்பெருமான் அருளிய திருமுகங்கள் என்ற பகுதியை சிந்தித்து கொண்டுள்ளோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். திருமுகம் பதிமூணு, அருந்தல் பொருந்தல் அளவு என்று பத்து ஆறு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு எழுதியது சிவமயம். அன்பு, அறிவு, தயவு, சிவநேயம் முதலிய நற்குணங்களில் சிறந்து என்னிரு கண்மணி போன்று என் இதயத்து இருக்கும் சிரஞ்சீவி ரத்தின முதலியார் அவர்களுக்கு சிவா அனுகிரகத்தால் தீர்க்காயுளும் சிவக்கியானமும் சௌக்கிய தேகமும் சகல சம்பத்தும் மேன்மேல் உண்டாவனவாக. உங்களது சுபசரித்திர விவரங்களை அடிக்கடி கேட்க விரும்புகின்றேன். தாம் வைகாசி மாதம் பத்தொன்பதாம் தேதியில் வரைந்து விடுத்த கடிதம் மேற்படி மாதம் முப்பதாம் தேதியில் என்னிடம் வரப்பெற்றேன். அவ்வளவு காலம் கடிதம் தாமசப்பட்டதற்கு காரணம் கடிதம் மேல் விலாசத்தில் கூடலூர் ஜில்லா தபா தபால் ரைட்டர் என்று குறித்திருந்தது குறித்திருந்தது பற்றி. ஆகலில் இனி வரைந்து அனுப்பும்போது பரங்கிப்பேட்டை தபால் ரைட்டர் பார்வையிட்டு புவனகிரியைச் சார்ந்த கருங்குழி என்று வரையவும். அன்றி கூடலூர் ஜில்லா தபால் ரைட்டர் மேல் விலாசம் பார்வையிட்டு மேற்படி தூத்துக்குடியைச் சேர்ந்த கருங்குழியில் இருக்கும் என்றாவது வரையவும். இவ்விரு வகையும் இல்லாமல் கூடலூர் ஜில்லா தபால் ரைட்டர் மேல் விலாசம் பார்வையிட்டு புவனகிரியைச் சார்ந்த கருங்குழி என்று வரைந்தால் நாட்செல்வதுமன்றி தபால் கூலியும் இரட்டிக்கும். இது இது அறிக. இனி தாங்களும் தம்முடைய தேகத்தை ஜாக்கிரதையாக உபசரித்து வர வேண்டும். ஜாக்கிரதை என்பது அருந்தல் பொருந்தல்கள் மித போசனம் மித போகம். மிதபோகமாவது கோபம், விராகம், அலட்சியம், முயற்சி, விரைவு இவை முதலிய ஏதுக்களால் குறைத்தல், விருந்து சுவை விரும் விருப்ப முதலிய ஏதுக்களால் ஏற்றல் இல்லாமல் சமமாக பொசித்தல் புசி பொசித்தல் புசித்தல். மிதபோகமாவது அதிபரிச்சயம், அதிக ஞாபகம் முதலிய ஏதுக்களால் இரவு பகல் தோன்றாது பொருந்தல். விவகாரம், அலட்சியம் முதலிய ஏதுக்களால் பொருந்தாது இருத்தல். இவை இரண்டுமின்றி மாதத்து இரண்டு விசை மாதரை புணர்வது என்றபடி பொருந்தலாம். ஆகலின் இவ்வாறு நடத்தல் வேண்டும்.
இது கூடலூரில் தபாலில் சேர்க்கப்பட்ட தேதி மூணு ஒன்பது ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது. இனி மருந்து கொள்ளும்போது நெய் நல்லதாக கொண்டு சாப்பிட வேண்டும். பாலும் அவ்வாறே. நான் நான் உங்களுடைய தேகத்திற்கு விசேஷம் திடம் உண்டாகத்தக்க ஔஷத மருந்துகளை கொண்டு வருவேன். அதுபரியந்தம் முன் குறித்தபடி ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். உங்களுக்கு எவ்விதத்தாலும் நமக்கு எவ்விதத்தாலும் சிவபெருமான் திருவடியும் சிவபஞ்சாட்சரியும் அன்றி வேறு சகாயம் இல்லை. ஆகலில் அவைகளை இடைவிடாது சிந்திக்க வேண்டும். நாயக்கர் அவர்களுடைய சம்மதமும் இது வேணும். சிரஞ்சீவி. வைகாசி முப்பதாம் தேதி சிதம்பரம் ராமலிங்கம். இது சென்னப்பட்டணம் பெத்துநாயக்கன்பேட்டை ஏழு கிணற்றுக்கு அடுத்த வீராசாமி பிள்ளை தெரு கலெக்டர் கச்சேரி சுப்பராய பிள்ளை அவர்கள் வீட்டிற்கு எதிர் வீடு ஸ்ரீ ரத்தின முதலியார் அவர்களுக்கு சரூர் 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 என்று கடிதத்தை நிறைவு செய்துள்ளார்கள். அடுத்தது பதினாலாவது திருமுகம் சிவபஞ்சாட்சர தியானம் அஞ்சு ஒன்பது ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்றில் எழுதியது. சிவமயம். அன்பு, அறிவு, தயவு முதலிய சுபகுணங்களைப் பூண்டு எமது கருத்தினுக்கும் கண்ணினுக்கும் உவந்து உலாவுகின்ற சி ரத்தின முதலியார் அவர்களுக்கு சிவ அனுகிரகத்தால் தீர்க்காயுளும் சிவ தியானம் சிவஞானமும் சகல சம்பத்தும் மேன்மேல் உண்டாவதாக. உங்களுடைய சுப சரித்திர விவரங்களை அடிக்கடி கேட்க விரும்புகின்றேன். தாங்கள் இவ்விடம் விட்டு பிரயாணப்பட்ட பட்ட நாள் தொடங்கி நாளது வரையில் தமது சுபசரித்திர வண்ணம் இவ்வண்ணம் என்று விசேஷம் தெரிந்து கொள்ளாதவனாக இருக்கின்றேன். ஆதலால் அதை தெரிவிக்க வேண்டும். நான் புரட்டாசி மாதம் அவ்விடம் பிரயாணப்பட்டு வருவதாக ஓர் காரியம் பற்றி நிச்சயித்து இருக்கின்றேன் இருந்தேன். அந்த நிச்சயத்திற்கு ஓர் தடை நேரிட்டது. என்ன எண்ணில், நான் புசித்து பசித்து நான் உணவு உண்டு வருகின்ற கிரகத்தில் யோக்கியராகவும் தலைவராகவும் இருந்த ரெட்டியார் தனது நெட்டியார் நாளது மாதம் இரு உ யா உ பதவி அடைந்தார். இரண்டு பத்து ரெண்டு பதவி அடைந்தார். ஆதலால் உடனே வருவது ஓர் வகை நிந்தையை கிட நிந்தைக்கிடமாக இருக்கின்றது. ஆதலால் மார்கழி மாதம் பிரயாணப்பட்டு பிரயாணப்படுவதாக எண்ணுகின்றேன். எம்பெருமான் எண்ணம் எப்படியோ தெரிந்தது இல்லை. இவ்விடம் மழை இல்லாமல் அதிக வெப்பமாக இருக்கின்றது. அவ்விடத்தில் எப்படி இருக்கிறதோ தெரியவில்லை. தாங்கள் சிவபஞ்சாட்சர தியான பராராகி சதா சந்தோஷ சகிதராக இருக்க வேண்டுவதே என் வேண்டுகோளாக இருக்கின்றது. தேகம் முதலிய கருவிகளை தக்க வண்ணம் நடத்தி வர வேண்டுகின்றேன். திருவேங்கட முதலியார் முதலியானவர் முதலானவர்களுக்கும் வந்தனம் குறிப்பிக்க வேண்டும். சிரஞ்சீவி சிரஞ்சீவி. இங்கு நாயக்கர் அவர்கள் சேமம். துன்மதி வருடம் ஆனி ஆவணி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி சிதம்பரம் ராமலிங்கம்.
இது சென்னப்பட்டணம் பெத்துநாயக்கன்பேட்டை ஏழு கிணற்றுக்கு அடுத்த வீராசாமி பிள்ளை தெரு கலெக்டர் கச்சேரி சுப்பராய பிள்ளை வீட்டுக்கு எதிர் வீடு ஸ்ரீ ரத்தின முதலியார் அவர்களுக்கு என்று நிறைவு செய்துள்ளார்கள். அடுத்தது திருமுகம் பதினைந்து, வரையாது வரைதல். சிவமயம். அற்புத குணா குணாகரமாகி எம் உள்ளத்து அமர்ந்த சிரஞ்சீவி ரத்தின முதலியாருக்கு தீர்க்காயுளும் சிவஞானமும் சகல சம்பத்தும் மேன்மேல் உண்டாவனவாக. அவ்விடத்தில் சுபசரிதங்களை அடிக்கடி கேட்க விருப்பமுள்ளவனாக இருக்கின்றேன். இதனடியில் வரைகின்ற சில வரிகளில் கருத்து மனத்தை சலிப்பிக்கும் என்று உணர்ச்சி தோன்றினாலும் வரையாது வரைகிறேன். ஸ்ரீ நாயக்கர் அவர்கள் தங்கள் தாயார் பரமபதமடைந்து விட்டதாக தபாலில் கடிதம் வரக்கண்டு அதன் நிமித்தம் ஆண்டு அடைகின்றனர். முன்போல் பிரயாசம் எடுத்துக்கொண்டு இருபது ரூபாய் கடன் வாங்கத்தக்க இடத்தில் வாங்கி கொடுத்தால் நான் அவ்விடம் வந்தபின் அவ்விடத்தில் தமக்கு இப்படிப்பட்ட விஷயங்களில் நேரிட்டிருக்கிற நிர்பந்தங்களை எல்லாம் திருவருட்துணையால் நிவர்த்தி செய்யக்கூடும். சிரஞ்சீவி சிரஞ்சீவி. நான் இன்னும் சில நாளில் அவசியம் அவ்விடம் வருவேன். ஸ்ரீ வேங்கட முதலியார் முதலியார் முதலானவர்களுக்கு வந்தனம். இங்கனம் தை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி Chidambaram Ramalingam. இது ரத்தன முதலியார் அவர்களுக்கு அவர்களிடம் சேர்க்கப்பட வேண்டியது என்று நிறைவு செய்துள்ளார்கள். இன்று நாம் இத்துடன் நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.